அட போற இருமா, கூட்டம் இருக்குமா அங்க, போற இருமா. அட எப்படியும் மூணாயிரம் ரூபாய். ஓகே, அட்டையை போட்டுற வேண்டியதுதான்.
எது?
சாப்பாடு சாப்பாடு மட்டும் அம்மா, அஞ்சு மணி நேரம் நிக்கணுமா?
சாவு சாவும்ல.
இவன் எதுக்கு இப்போ
ஆ, இந்த பிரதேசியா?
தம்பி
ஆ சொன்னா.
என்ன கஷ்டப்படுறதுலாம் போதும் தம்பி, எதுக்கு தேவையில்லாம நீ கஷ்டப்படுற?
ஆமா, நான் பாத்ரூம் கழுவணும், போய் கழுவி வச்சுக்கிறேன்.
உனக்காக நான் இன்னைக்கு எல்லாத்தையும் பண்ணிடுறேன், சரியா?
ஆ சரிண்ணா, நான் போய் ரேஷன் போயிட்டு வந்துடுறேன்.
இல்ல இல்ல அதுதான் என்ன பேசலாம்னா, ரேஷன் அண்ணன் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ என்னண்ணா
ரேஷன் கடைக்கு அண்ணன் போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
ரேஷன் கடை?
அந்த நாய் அப்படியெல்லாம் பண்ணாது.
ஆ நீயும் எத்தனை நாள் தான் ஒவ்வொரு மாசம் நீயே போய்கிட்டு இருக்க. எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. வீட்டு வேலையும் நீயே செய்யற, எல்லாமே நீயே பண்ற. அதனால எனக்கு சரி கொடு, பரவாயில்ல நானே.
நடிக்காத.
இரு இரு இரு. உனக்கு ரேஷனுக்கு வாங்கணும்னு அவ்வளோ ஆசை இருந்துச்சுன்னா அடுத்த மாசத்துல இருந்து வாங்கு, ஓகேவா?
ம்
இந்த மாசம் வேணாம். நீ எதுக்கு பிளான் பண்றேன்னு தெரியும்.
இல்ல இல்ல
அந்த காசு எடுத்துன்னு போய் குடிச்சிட்டு வந்திருப்ப.
மா சொல்லுமா. சரி கொடுப்பா கொடு.
இல்ல அம்மா என்ன சொல்லுது, மூணாயிரம் ரூபாய் ஆட்டையை போறதுக்கு பிளான் பண்றான், கொடுக்காத அப்படின்ட்டு.
சே
எனக்கு தெரியாது. I don't know what is.
என்ன பார்த்தா காசு காசு போற மாதிரியா இருக்கு.
பின்ன பிற இவரை பார்த்தா கலைஞன் மாதிரியா இருக்கு.
சரி சரி நானு
அம்மா என்னம்மா, சரி போ, போய் தொலை. எனக்கு என்ன வந்துச்சு, எப்படி இருந்தாலும் மூணாயிரம் ரூபாய்.
கொடுப்பா கொடுப்பா.
அவனே மாட்டினியா? இத்தனை நாள் நான் மாட்டிட்டு இருந்தேன், இப்போதானே தெரியும் உனக்கு ரேஷனோட நிலைமை என்னன்னு.
ரேஷனுக்கு போய் இவ்வளோ பில்டப் கொடுக்குறானுங்க. ஆ இன்னைக்கு மூவாயிரம் வாங்கிட்டு அப்படியே நம்ம பசங்களோட போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வீட்டுக்கு போவோம். டேய் என்னடா இவ்வளோ பெரிய கியூ நிக்குது? ஐயோ ஐயோ, எப்படி ரேஷன் வாங்குறது? இது வாங்குறதுக்கே சாயந்தரம் ஆயிடுமே. ம் என்ன பண்ணலாம்? ஏன் இப்படி கொந்தளிக்கிறானுங்க? இந்த சைடு லேடிஸ் இப்படி அடிச்சுக்குதுங்க. ஐயா பேசாம தம்பியவே போக வச்சிருக்கலாமோ? தம்பி
ஹலோ. ஆ
என்ன தம்பி வீட்டுல தான் இருக்கியா?
இல்ல இல்ல, கேர்ள் ஃப்ரெண்டோட வெளியே போயிருக்கேன்.
என்ன அச்சிச்சி அப்படிலாம் சொல்லாதப்பா, அண்ணன் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
நீ தானே காலைல வந்து என்னென்னவோ சொல்லிட்டு போன, கஷ்டம் இப்ப தெரியுதா?
என்ன எதுவுமே தெரியாம ஒப்படியாங்கிற?
சரி இல்ல இல்ல
போய் வாங்கிட்டு வா, சாயங்காலம் ஆனாலும் வாங்கிட்டு வா. சண்டைலாம் போடுவாங்க, கடிக்கெல்லாம் செய்வாங்க, கொஞ்சம் வாங்கிட்டு வா.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
கடிப்பாங்களா?
ஆமா,
தம்பி ஆயிரம் ரூபா வாங்கிக்க அண்ணன்ட்டு இருந்து பாத்துக்கலாம் வா. ஆ
என்ன இவரு காசு எடுத்து தர மாதிரி அப்படியே இது பண்ற? அதுக்கு ரேஷன் காசு, நீ ஏன் போன, நீ ஏன் வாங்கிட்டு வா.
ஆய் வர மாதிரி இருக்கு.
ஆமா, லேடிஸ் கூட்டம்லாம் எப்படி இருக்கு?
கொந்தளிக்கிறாங்கடா ரெண்டு பக்கமும்.
அவங்க வந்து கரண்ட் மாதிரி இப்போ டச் பண்ணிட்டேன்னா பஸ்மம் ஆயிடுவ, பாத்துக்க.
டேய் டேய் ஏதாவது காப்பாற்ற முடியாதாடா?
ஏய் நான் வெளியில இருக்கேன், வெயிட் பண்ண, பேபி வந்துடுறேன்.
சரி சரி, இவன்லாம் கொஞ்சம் நல்ல மாதிரி இருக்கான். இவனை தாண்டி இப்படி போயிட்டோம்னா ஒரு ஒருத்தரா தாண்டி போயிடலாம். ஆ தம்பி நல்லா இருக்கியாப்பா?
ஏய் யாரு நீ? ஏதோ மாமா மச்சான் வீடு மாதிரி அப்படியே
ஆத்துல பயிர மாதிரி பயிர.
ஏ அவர்கிட்ட கார்டு அப்பயே கொடுத்து வச்சிருந்தேன்பா.
முன்னாடி போயிட்டு இருக்க.
அதான் கொடுத்து வச்சிருந்தேன், அவர்கிட்ட கேளு அவர்கிட்ட.
காடு முன்னாடி போய் முன்னாடி போய் பாரு, காடு எவ்வளவு கொடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
அட போ தம்பி, அமைதியா இருப்பான் நீனு.
இரு இரு இரு, இது நான் போ, நான் ஏமாத்துறியா? ஏய் உன்னை நான் பார்த்ததே இல்லை, யார் நீ?
I am Steva from Canada. I don't know Tamil.
இன்னைக்கு நான் ஒரு நாள் ரேஷனுக்கு வந்துருது, வந்த உடனே பூந்துட்டு போய் பாக்குறது இல்லையா?
கேட்டானா கேட்டானா உன்ன?
அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து நின்னுங்கிறான்.
சரி சரி சரிண்ணே சரிண்ணே நில்ல.
நான்சென்ஸ். ஆனா போங்கப்பா, முன்னாடி போங்கப்பா, பின்னாடி ஒருத்தர் வெறுப்பு ஏத்திட்டு இருக்கான்.
ஐயோ ரொம்ப கொந்தளிக்கிறான். சரி நம்ம வேணா இந்த சைடு போய் பார்ப்போம். ஆ முனுசாமி நல்லா இல்லை, எனக்கு தெரிஞ்சவர் அங்க இருக்காருப்பா.
முனுசாமியோ கந்தசாமியோ ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் ஒட்டி உறவாயிக்கங்க. இங்க வந்து எவனை சரி ஓ இப்ப கந்தசாமி தெரிஞ்சவரா?
அப்பா தெரு ஆ இல்ல இல்ல போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன்.
அவர் வந்து உங்களை நிக்க வச்சுறாரா? ஆஹ் சரி போய் பார்த்துட்டு அவரு பாரு, உனக்கு ரேஷன் கடையை பத்தி தெரியாது, முன்னாடி இருக்க முகம் வேற, ரேஷன் கடை முகம் வேற, தெரிஞ்சவனா இருந்தாலும் காதை கடிப்பாங்க.
ம்
யோ யார் யா நீ?
ஆ அண்ணே
இன்னும் ஒரு ரேஷன் கார்டு ஃபார்மட் மாறினது கூட தெரியாம உட்காந்துட்டு இருக்க. அது பழைய ரேஷன் கார்டு அனுப்புங்க பா இவரை.
ஆ அண்ணே கொந்தளிக்காது இருண்ணே, உள்ள இருக்குண்ணே காடு, உள்ள சேஃப்டியா இருக்கணும்.
ஆஹ் அப்படி கொடுப்பா, ஏன்பா டென்ஷன் ஏத்துறீங்க? எவ்வளவு பில்லு போட வேண்டியது இருக்கு தெரியுமா?
சேஃப்டியா இருந்துச்சு தானே. பொண்ணு பொண்ணு சீக்கிரம் பொண்ணு.
ம் ஆ நிறுத்து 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 தம்பி, கொஞ்சம் வழி கொடுப்பா.
ஏண்ணே ஏண்ணே
இல்ல முன்னுரிமை ஒருத்தருக்கு கொடுக்கணும், இந்த வயதானவர்களுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கொடுக்கணும்னு இருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் இல்லைங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அண்ணே காலைல இருந்து பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் சொல்றேனே, மூணு மரமா நினைக்கிறேன் கால்.
பா நீ நிக்கிறியா இல்ல நீ இப்ப வீட்டுக்கு போயிட்டு வாப்பா, கார்டு வாங்கிட்டு வரேன்.
இல்ல இல்ல இல்ல
ஐயோ கோவப்பட்டனே, சோத்துல விஷம் வச்சிருவாங்களே.
இது முன்னுரிமை கொடுங்க அவங்களுக்கு, வயசானவங்களுக்கு.
என்ன மனுஷன்?
ஐயோ முன்னுரிமை இந்த பெருசு தானே அது.
தம்பி தம்பி வழி விடுப்பா. ஐயா வணக்கம்.
ஐயா இப்படி வாங்க, உங்களுக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு பெருசுங்க நிக்கிறாங்க. சும்மா அப்படி நின்னா என்ன அர்த்தம்?
அப்படியா? பேராண்டி தாத்தாவால நிக்க முடியாதுப்பா.
நிக்க முடியாது. எதுக்கு வந்தீங்க நானு? நீ ரேஷன் கடை என்கிட்ட கொடு, நான் வாங்கி வைக்கிறேன்.
அப்படி போட்டு இப்படி போட்டு அப்படி போனானா, இப்படி போட்டு அப்படி போட்டு எப்படியோ போனானா.
பார்த்தா மூணாயிரம் ரூபாய் அடிச்சுட்டு போயிடுற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல என்ன தாத்தா இப்படி பேசுற? உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
வேற எப்படி? இல்ல நான் என் கை ரேகை வச்சாதான் பேராண்டி வாங்க முடியும் தெரியுமா?
அங்க பாரு, அங்க ரெண்டு முன்னாடி நின்னுட்டு இருக்குல்ல, அதுங்களுக்கே கைரேகை உழுவுல.
ஆமா அப்புறம் பாவிங்களா அப்படி.
உனக்கு எல்லாம் கைரேகை தேஞ்சு பிஞ்சு போய் கிடக்குமே, எப்படி உழும்?
தம்பி
ஏய், நீங்க சும்மா இருங்கங்க. நீங்க பேசுறதே இரிட்டேட்டிங்கா இருக்கு.
தம்பி கை வந்து நிக்க மாட்டேங்குது கொஞ்சம், அதை நிக்க.
ஆ கை முடியலையா? இத வேற வைக்கணுமா உனக்கு? ஐயா இது கை ரேகை நல்லா அழுத்தி வைக்கணும், அப்பதான் உழும். அழுத்துறியா? என்னையே அழுத்திட்டு இருக்க? வையி இங்க வையி.
ஐயா உனக்கு பத்து கைரேகையும் வச்சாச்சு. உழுவுலையா, தயவு செஞ்சு என்ன விட்டுரு, நான் போட்டு போறேன், போய் தொலை.
ஐயா இன்னும் எவ்வளவு நிமிஷம்? ஒருத்தருக்கு பத்து நிமிஷம், நான் பத்து நிமிஷம் வைக்கிறேன் ஐயா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
வச்சு தொலை, வச்சு தொலை. ஏ வந்துச்சா பாடுறா, வெண்ண வந்துருச்சா ஐயா? வந்துருச்சா? எடுங்க எடுங்க.
மூணாயிரம் ரூபாய், மூணாயிரம் ரூபாய் கொடு, மூணாயிரம் ரூபாய், மூணாயிரம் ரூபாய்.
சில பேருக்கு பொம்பளை மேல ஆசை, சில பேருக்கு பதவி மேல ஆசை, எனக்கு பணத்து மேல ஆசை.
மூவாயிரம் ரூபாய்க்கு தான் இப்படி வந்து தொலைஞ்சிருக்க. முன்னாடி காசே பார்த்தது இல்ல பாரு நீனு.
சரி தம்பி வாங்கிட்டு.
யோ என்னையா நல்லா இருக்கிற மாதிரி இருக்கா? யோ யோ பாவிகளா,
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா, நம்ம சோத்துல மண்ணை போட்டுட்டாங்க.
தம்பி டைம் முடிஞ்சு போச்சு, இதோ நாளைக்கு தான்
டைம். அண்ணா காலைல நிக்கிறேண்ணே.
பா அவன் அவன் நேத்துல இருந்து நிக்கிறான்ப்பா. வாங்க
ப்ளீஸ் வேணாம் அண்ணே, இதுக்கு மேல போனா எங்க வீட்டுல செருப்பு எட்டு அடிப்பானே என் தம்பி.
பா நீ செருப்பால அடி வாங்கல, விளக்க மாத்தால அடி வாங்கல, எனக்கு பிரச்சனை கிடையாது.
யோ அறிவு இல்ல, இந்த மூவாயிரம் நம்பி தான் நான் வந்து. ஐயோ தெரியாம இல்ல இல்ல
எது? ஏய் அவரு கார்டு கார்டு கொடுங்க, கார்டு நம்பர் நோட் பண்ணீங்களா?
சூப்பர்ப்பா, இத சூப்பர்னு சொல்றோம். ஒரு
நாளைக்கு எத்தனை மணிக்கு வரணும்?
நாளைக்கு வந்து நாங்க ரேஷன் திறக்கிற டைம் வந்து ஒன்பது. ஆனா நீ வர வேண்டிய டைம் விடிகால அஞ்சு.
ஏன்டா
தம்பி?
ஆமா ஆ
தம்பி, ரேஷனுக்கு போனே எல்லாம் பொருள் வாங்கிட்டியா?
இல்லம்மா, இந்த சர்வர் டவுன்னு சொல்றாங்க, அதான்.
சர்வர் டவுனா?
ஆ, உனக்கு தெரியாதுல்ல அப்படின்னா?
மாடு, ஒரு ரேஷனுக்கு போய் ஒரு பொருள் கூட வாங்க தெரியாதா? தத்தி தத்தி, இதுவே சின்ன பிள்ளையா இருந்தா
என்னடி வாய்ஸ் இது?
அவங்க நெட்வொர்க் டவுன் நான் என்ன பண்ண முடியும்?
நெட்வொர்க் எல்லாம் இல்லையாமே. நீ நிறைய பேர் இடம் விட்டுருப்ப, உன் முகரக்கடியை பார்த்தாலே தெரியல.
What a woman, இவங்களுக்கு வயசே ஆகல.
அம்மாவே இந்த அளவு அசிங்கப்படுத்துறா, அவன் வந்தா அவ்வளவுதான் போலயே. ஐயோ ஐயோ வர மாதிரி இருக்கானே அவன்.
ஒருத்தனு வரானே திருத்திட போறானே தங்கமே தளபதி பிளாஸ்ட் பிளாஸ்ட்.
அது jananayagan release இல்லையா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அது விடு அண்ணே.
ஆ
சாரிண்ணே, வெளியில
சரி
ஆள் கூட வெளியே போயிருந்தேன், அதனால கொஞ்சம் உங்களை மரியாதை இல்லாம
ம் நீ ஒருத்தன் தான் இந்த வீட்டுல சம்பாதிக்கணும் திமிருல ஆடிட்டு இருக்க. ஆ
ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
என்ன மொட்டை மூஞ்ச கழுவுறானா?
சரி குடு, இது போனேன்.
இந்தா.
என்ன நீ கார்டு கொடுக்குற, காசு கொடு.
இல்லடா அங்க நெட்வொர்க் டவுன்னுட்டாங்க.
நெட்வொர்க் டவுனா?
ஆமாண்டா.
இப்பதானே வர ரேஷன் கார்டு ரேஷன் கார்டுல இருந்து அங்க அங்க போய் என் பேரை சொல்லியிருந்தாலே உனக்கு உனக்கு முன்னுரிமை கொடுத்துருப்பாங்க.
ம்
ஒருத்தர் இருந்தா நான் கட்டம் மீச வச்சுக்கின்னு, ஆமா ரெகுலர் கஸ்டமர்ன்றதால நான் எப்போ போனாலும் எனக்கு வாங்கி கொடுத்துருவாரு.
ஆமா. அட பைத்தியம் வேற, உனக்கு ஃபோன் பண்ண சொல்ல வேண்டியதானே ஆள்கிட்ட.
ஆஹ் நொட்டுவாங்க.
பெரிய பருப்படா நீ.
போய் தெரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். உன்ன மாதிரி எல்லாம் நான் லோல் பட்டு தான் இப்ப நான் அந்த இடத்த புடிச்சிருக்கேன். ஒரு ரேஷனுக்கு போய் பொருள் வாங்குறதுன்னா அவ்வளவு ஈஸியா? என்னைக்குன்னா ஒரு நாள் போய் பார்த்துட்டு வந்துட்டா ஆஹ் ஒரு மூணாயிரம் ரூபாய் வாங்குறது வக்கு இல்ல. ப்பு, இல்ல வேற இந்த குடும்பத்துல நீதான் அதிகம் சம்பாதிக்கிற திமுறா வேறையா. கொஞ்சம் பாரு நல்லா, ஒரு கரும்பு பீஸா தூக்கின்னு வர முடிஞ்சுதா உன்னால?
யோ, அது கொடுத்தாதான் கரும்பு தரேன்றாயா.
அவனே அங்க மட்டும் நான் இருந்திருக்கணும், கல்ல எடுத்து கண்ணாடி உடைச்சிருப்பேன்.
என்ன இப்ப போய் வாங்கணுமா?
நாளை காலைல வர சொல்லியிருக்காங்க. நாளைக்கு அந்த ஆளுக்கு ஃபோன் பண்றா காலைல முதல்ல.
சரி பொழைச்சு போ, நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
சரி சரி
காலைல போய் வாங்கிட்டு வந்து மூணாயிரம் ரூபாய் கையில கொடுக்குறேன்.
சரி சரி
நான் கேட்பேன் எவ்வளவு கொடுத்தாங்கன்ட்டு. இங்க வந்துட்டு இல்ல சர்வர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் கொடுத்தாங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் கொடுத்தாங்கன்னு சொன்னா வெளுத்து போடுவேன்.
அப் சரி சரி போ தம்பி.
ஓ ஆமா, அம்மா ஏதோ உனக்கு கார் கொடுத்துருக்குமே.
ஏ அதை பத்தி எதுக்கு நீ பேசிட்டு இருக்க, போடா. மாத்தி மாத்தி அசிங்கப்படுத்துறானுங்க ஒரு ரேஷன் கடை.
ஏய் ஏய்,
ஆமா வாயை மூட்டுருமா நீ? உன் தம்பி தான் வந்துட்டான்ல, உன் செல்ல புள்ள ரெண்டா புள்ள வந்துட்டான்ல.
ஏன் தம்பி வேண்டாம், போதையில கீதையில வந்திருக்கியா? இவன் ரேஷன் கடைக்கே போல, ஒயின் ஷாப்புக்கு போயிருக்கான்.
டேய்.